எப்போவுமே முட்டையை வேக வச்சு ஒரே மாதிரி முட்டை குழம்பு செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது முட்டை இட்லி குழம்பு. இது டேஸ்ட் மட்டும் இல்லை, பார்க்கவுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா இருக்குதுப்பா.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க.
இப்போ ஃபஸ்ட்டு முட்டையை இட்லியாக ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வாழை இலையில அந்த இட்லி குழி அளவுக்கு வாழை இலையை வட்ட வட்டமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எண்ணெய் தடவிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் கரெக்டாக அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. இட்லி பாத்திரத்து மேலே வச்சு ஒரு 5 நிமிஷம் தண்ணி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம முட்டைக்கு தேவையான ஒரு பொடியை வந்து ரெடி பண்ணிடலாம். கொஞ்சமாக ஒயிட் பெப்பர், சால்ட்டு, மஞ்சள் தூள் கலந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இட்லி தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வட்டமாக வச்சுருந்த வாழை இலை பார்த்திங்கன்னா தண்ணி கொதிக்கும் பொழுது அழகாக அந்த குழி ஷேப்புக்கு வாழை இலை வந்து அமர்ந்தி இருக்கும். ஸோ அதனால் ஒரு 2 செகண்ட் ஆவியில் வச்சுட்டு அப்புறமா இந்த முட்டையை உடச்சி ஊற்றுங்க. இப்போ நீங்கள் முட்டையை உடச்சி ஊற்றும் பொழுது கரெக்டாக அந்த குழிக்குள்ளே ஃபிக்ஸ் ஆகிக்கும். அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச இந்த பெப்பரையும் மேலே தூவி விட்டு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துட்டிங்கன்னா சூப்பரான முட்டை masala idli ரெடி. சரி, இப்போ முட்டை குழம்பு செய்கிறதுக்கு வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி பிரிஞ்சி இலை, கசகசா, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு சோம்பு செவந்த உடனே பொடியாக நறுக்குன்னு வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் லைட்டாக செவந்த உடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கினதுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்ச தக்காளி, தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், இது வீட்டிலேயே அரைச்ச கரம் மசாலா இல்லை சிக்கன் தூள் எது வேணுமோ அதை சேர்த்துக்கலாம். பச்சை வாசம் போக நல்லா வணக்கிட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்ல ஒரு கொதி விட்டுருங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த முட்டை இட்லியை இலையிலேருந்து பிரிச்செடுங்க. நம்ம எண்ணெய் தடவுனதுனால ரொம்ப அழகாக பிரிஞ்சு வரும். அதை எடுத்து அப்படியே குழம்புல சேர்த்துக்கோங்க. நம்ம வேக வச்சு எடுத்ததுனால சீக்கிரமாக முட்டை வந்து உடையாது. இருந்தாலும் லைட்டாக மெதுவாக வச்சு கிளறி கிளறி விட்டீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் முட்டை இட்லி குழம்பு ரெடி. நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தலையை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கூழுக்கு முட்டை கிரேவி ரெடி.
எப்படி இருக்குது சாப்பிட்டு பாருங்க.
போதும் விடு.
எல்லோரும் சாதத்துக்கு தான் சாப்பிடுவாங்க, எங்கள் வீட்டுக்காரர் கூழுக்கு சாப்பிட்றாங்க.
அது என்ன முட்டை வித்தியாசமாக இருக்குது.
அதாவது ஒரே மாதிரி முட்டையை வேக வச்சு முட்டை குழம்பு வைக்காமல் இந்த மாதிரி இட்லி சட்டியில் ஊற்றி முட்டை குழம்பு வச்சுருக்கிறேன்.
ஆனால் இப்போ இந்த குழம்ப ஊற்றி சாப்பிட்றது ரொம்ப நல்லா இருக்குது. என்ன ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது எப்படி பண்ண?
இட்லி சட்டியில் வச்சு அவிச்சு செஞ்சுருக்கிறேன்.
அப்படியா? நல்லா இருக்குதுப்பா, ரொம்ப நல்லா இருக்குது.